கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த காலை வழியிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரே நாம் ஸ்தோ துடிப்போம் ஹலோ நன்றி இயேசுவே நன்றி ராஜா நன்றியோடு குடும்பம் துதிக்கிறோம் அப்பா நீர் நல்லவர் ஹலலோயா இயேசுவே நீர் நல்லவர் கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது காலலோயா கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஆண்டவரே ஒரு விசை கூட உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவும் எங்களை பரிசுத்தப்படுத்தும் விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறா எனக்குள்ளே இருக்கிறா ே ஆனந்தம் நான் பாடி பாடி மகிழ்வேன் தினமாடி ஆடி துதிப்பேன் எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன் எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன் என் சுஜீவிக்கிறா விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார் எனக்குள்ளே இருக்கிறார் என்னே ஆனந்தம் அவர் அன்பின் அபிஷேகத்தார் என்னை நிரப்பி நடத்துகின்றார் அவர் அன்பின் அபிஷேகத்தா என்னை நிரப்பி நடத்துகின்றார் சாத்தானின் வலிமை வெல்ல சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தா விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறா எனக்குள்ளே இருக்கிறா என்னே ஆனந்தம் செங்கடலை கடந்து செல்வே யோர்தானை மிதித்து நடப்பே செங்கடலை கடந்து செல்வே யோர்தானை மிதித்து நடப்பே எரிகோவை சுற்றி வருவே எரிகோவை சுற்றி வருவே எக்காலம்பூரி ஜெயிப்பே பூதி ஜெயிப்பேன் விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறா எனக்குள்ளே இருக்கிறா என்னே ஆனந்தம் என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் நான் சத்தியத்தை சொல்லியிருக்க நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை ஜான் எயிட் ஃபார்ட்டி சிக்ஸ் ஏஸ் விச் ஆஃப் யூ கன்வின்ஸட் மீ ஆஃப் சின் என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று இயேசு சொன்னதை நாம் அங்கே பார்க்கிறோம் இயேசுவின் வாழ்க்கையில் அவர் மானிடனாக த சன் ஆஃப் காட் அவர் பிதாவோடு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் வெறுமையாக்கி இந்த உலகத்திலே வந்தார் அவரிடத்திலே பாவம் இல்லாதிருந்தது இதை இயேசுவே சொன்னார் மாத்திரமல்ல சீஷர்களும் கூட அவருடைய பாவம் இல்லாத தன்மைக்கு வேதம் அநேக எடுத்துக்காட்டுகளில் கூறுகிறத நம்ம பார்க்கிறோம் ரெண்டு குறுந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே அப்போஸ் நான் எப்போது சொல்லுகிறார் நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாக நீதி ஆகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார் அப்போ செல் பால்சேஸ் ஹூ நியூ நோ சின் பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார் என்று அப்போஸ் நாக்கிய பவுல் சொல்லுகிறார் பேதுரு சொல்லும் பொழுது ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் அவர் பாவம் செய்யவில்லை அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை ஹூ டிட் நோசின் அப்போஸ்னாக பவுல் சொல்லும் பொழுது ஹூ நியூ நோசின் பாவம் அறியாத அவர் என்று நம்ம பார்க்கிறோம் பேதர் சொல்லும்பொழுது சொல்கிறார் அவர் பாவம் செய்யவில்லை ஹூட் டிட் நோ சென் அண்ட் வாஸ் நோ கைல் ஃபவுண்ட் இன் ஹிஸ் மவுத் அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார் ஏன் இயேசு பாவம் செய்யவில்லை ஏனென்றால் நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார் அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் இது பேரு இயேசுவை குறித்து சொன்ன அந்த ரிப்போர்ட் நம்ம பார்க்கிறோம் கடைசியாக யோவான் எழுதின அந்த நிருபத்திலே ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரத்திலே நம் பார்க்கிறோம் ஒன்றியோவான் மூன்றாவது அதிகாரம் சூத்திரம் அப்பா யோவான் மூன்றாவது அதிகாரத்திலே அவரை போல நாம் இருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று நம்ம பார்க்கிறோம் நாம் ஒன்றியோவான் மூன்று எட்டாவது வசனம் பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான் பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் இங்கே பார்க்குறோம் ஏ தேவன் எப்படி இயேசு எப்படி பாவம் செய்யாதவராக இருந்தாரோ அவரால் பிறப்பிக்கப்பட்டவர்கள் நாம் தேவனால் பிறந்தவர்கள் பாவம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத அங்கே பார்க்குறோம் தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்யான் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம் அப்படியாக தேவனுடைய குமாரனாகிய அவர் பாவம் செய்யவில்லை தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட பாவம் இல்லாமல் பரிசுத்தமாக வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக ஸ்தோத்திரமா பாவமை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே அன்றுவரை அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவ்வர் சுத்தம் உள்ளவராக இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்து கொள்ளுகிறான் என்ற வார்த்தையின்படி நாங்கள் எங்களை சுத்திகரித்து கொண்டு இயேசுவை போல வாழ இயேசுவைப் போல மாற எங்களுக்கு உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவலமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளஸ் யூ